வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய லேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஏக்கரா எழுபத்தாறு சென்ட் உள்ள சைட் பூமிங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா பல்லடத்துலேருந்து ஒரு முப்பத்தி ஒரு கிலோமீட்டர் தொலைவில் உடுமலை டூ பல்லடம் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு ரெண்டு கிலோமீட்டர் அமைஞ்சிருக்குதுங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா தெற்கு பார்த்து மேற்கு பார்த்து கார்னர் சைட்டுங்க. உங்களுக்கு தெற்கு பார்த்து ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு அடி வருங்க. மேற்கு பார்த்து ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு அடி வருங்க. மொத்த ஏரியா வந்து ஒன்று எழுபத்தி ஆறுங்க. இதுதான் லேண்டுங்க. நல்லா செம்மண் பூமிங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா கிழவாசியை பார்த்தீங்கன்னா ஒரு சைட் போட்டிருக்காங்க. ஃபுல்லாகவே சேல் ஆயிடுச்சுங்க. அதில் எல்லாமே மண் நல்லா செம்மண் பூமிங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு போர்வெல்லுங்க தெரியுது பாருங்கள். ரெண்டு போர்வெல்லுங்க. ஒரு ஏழரை ஹெச்பி ஃப்ரீ சர்வீஸ் இருக்குதுங்க. இந்த போர்வெலுக்கு வந்து கம்பர்சர் ஒன்று இருக்குதுங்க. பூமி பார்த்தீங்கன்னா வாஸ்துப்படி இருக்குதுங்க. உங்களுக்கு மேற்கு தெற்கு கார்னர் சைட்டுங்க. இதான் சைட்டுங்க. சைட் ஒட்டியே மேவர் சைடுங்க. நல்லா செம்மண் பூமிங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கை தண்ணி பாய்ங்க. இது பார்த்தீங்கன்னா மேற்கு பார்த்து ரோடு பேஸுங்க. கார்னர் சைட்டுன்னு வைங்களேன். இது மேற்குங்க, இது பார்த்தீங்கன்னா தெற்குங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கை தண்ணி பாய்ங்க. கரெக்டாக பல்லடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒரு கிலோமீட்டருங்க. பல்லடம் டு உடுமலை மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒன்று அல்லது ரெண்டு கிலோமீட்டர் வருங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா வந்து எண்பத்தி அஞ்சு ரூபா சொல்கிறாங்க. லேண்டை வந்து பார்த்து பிடிச்ச மறுபடி விலை பேசலாங்க. உள்ளுக்குள்ள பார்த்தீங்கன்னா ஒரு இருபது தென்னை மரம் பக்கம் இருக்குதுங்க. தண்ணி இருக்குதுங்க. ஆனால் பார்த்துக்கிறதுக்கு ஆள் இல்லாதனால இப்படி கிடக்குதுங்க. மென் பண்ணாமல் இருக்குதுங்க. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஏழரை ஹெச்பி ஃப்ரீ சர்வீஸ் வந்துருங்க. ரெண்டு போர்வெல் வந்துருங்க. உங்களுக்கு அதுவாக பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கை தண்ணி பாய்ங்க. சைட் பார்த்தீங்கன்னா மேற்கு தெற்கு கார்னர் சைட்டுங்க. அதாவது கம்பெனி பர்பஸுக்கு உடன் பர்பஸ்க்கெல்லாம் ஏற்ற பூமிங்க. மொத்த ஏரியா வந்து ஒன்று எழுபத்தாறுங்க. இதில் வந்து பிரித்து வேணாலும் கொடுத்துர்லாங்க. இருபத்தஞ்சி சென்ட் வேணாலும் பிரித்து வாங்கிக்கலாங்க. இதை தொட்டிங்க. காடு பார்த்தீங்கன்னா ஒரே ஸ்கொயராக வந்துருங்க.
அதெல்லாம் செம்மண் பூமிங்க, ஒரே மட்டமாக இருக்குங்க காடு. இந்த சைட் இந்த காட்டை ஒட்டியே பார்த்தீங்கன்னா கிழவாசி பார்த்தீங்கன்னா லேஅவுட் போட்டிருக்காங்க. இல்லை ஆரம்பத்தில் போட்டதுங்க, எல்லாமே வித்துருச்சுங்க. மெயின் ரோட்லேருந்து ரொம்ப பக்கம்னு வைங்களேன். மொத்த ஏரியா வந்து ஒன்று எழுபத்தாறுங்க. ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் எண்பத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. நேரில் வந்து பார்த்து பிடிச்சா மறுபடியும் வேலை பேசிக்கலாங்க. இந்த லேண்டை பார்க்குற அப்படின்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.